மீட்ல சங்கிகள் நிறைந்த இடமாகவும் சிறுபான்மையினருக்கு அஹ், இல்லாத ஒரு வாய்ப்பு இல்லாத இடமாகவும் நீதிமன்றங்கள் இருக்குது. நீதிமன்றங்கள் வந்து நீதிபதிகள் வந்து அவர்களால நிரப்பப்பட வேண்டும் சொல்லிட்டு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீதிபதிகள்
நீதிமன்ற நீதிபதிகள் நியம நியமனத்துல சங்கிகள் அல்லது வந்து தலித்துகள்
ரிசர்வேஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதான் சமூக நீதி பின்பற்றப்படுவதில்லை, அது பின்பற்றப்படணும்
சங்கிகளுடைய
எஸ்சிக்கும் மைனாரிட்டிக்கும்
ஜட்ஜ்.
ஆதிக்கம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தலித்துகள்
ஜட்ஜு போஸ்டிங் இல்லைன்றாங்க.
அதாவது அதாவது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருப்பதை விட சனாதன சட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிற இடம்தான் நீதிமன்றம். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் ஓபிசி சமூகங்களை சார்ந்தவர்கள் கூட ஒரு சதவீதம் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. எஸ்சி எஸ்டி நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. நாடு விடுதலை பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்த நிலையிலும் இருபத்தோராம் நூற்றாண்டை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிற சூழலிலும் ஜனநாயகமே உலகம் முழுவதும் பரவியிருக்கிற சூழலிலும் கூட இந்தியாவில் உயர்கல்வி நிறுவனங்களிலும் நீதிபதி நீதிமன்றங்களிலும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே கோலோச்ச முடியும் என்கிற நிலை இங்கே நீடிக்கிறது. இதுதான் இந்த மண்ணில் இன்றைக்கும் அரசமைப்பு சட்டம் பத்து சதவீதம் கூட நடைமுறைக்கு வரவில்லை. தொண்ணூறு சதவீதம் சனாதன சட்டமாக இருக்கிற மனு மனுஸ்மிருதியே இங்கு ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை அவை உறுதிப்படுத்துகின்றன.
சார், மெட்ரிகுலேஷன் பள்ளியில மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல தமிழை கட்டாயமாக்குறதுக்கு வந்து அறிவுறுத்துவீங்களா?
ஆ
ஏற்கனவே இருக்கு,
மெட்ரிகுலேஷன் உள்ள ஸ்டேட் போர்டு தானே சிலபஸே.
அதில் இருக்கு.
ஸ்டேட் ஸ்டேட் மாநில அரசு கல்வி திட்டம் தான் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் இருக்கு.
அதுல தமிழ் மொழி கட்டாயம் கிடையாது.
சிபிஎஸ்சியில் மட்டும்தான் இந்தி இருக்குது.
சார், சிபிஎஸ்இ பள்ளிகள்ல எட்டாவது
சமச்சீர் சமச்சீர் கல்வி.
சமச்சீர் கல்வி முறை
வரையுமே ஹிந்தி வந்துட்டு கட்டாயமா தான் கற்றுக் கொடுக்கப்படுது. அது திணிக்கிற மாதிரி இல்லையா?
எது?
சிபிஎஸ்இ பள்ளிகள்ல எட்டாவது வரையுமே ஹிந்தி கட்டாயமா தான் சொல்லி கொடுக்குறாங்க.
அதாவது ஒவ்வொரு கல்வியை அறிமுகப்படுத்தும் போதும் ஒரு எதிர்ப்பு வந்து மக்கள்கிட்ட இருந்திருக்கு. நவோதயா கல்வியை நம்ம எதிர்த்தோம், தமிழ்நாட்டுக்குள்ள நுழையல. ஆனால் கேந்திரிய வித்யாலயா வந்து மத்திய அரசு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய வட இந்தியக்காரர்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்கின்றனவோ அங்கே மட்டும் கேந்திரிய வித்யாலயா வந்துச்சு. அது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்குமானதில்லை. இப்போ ஆவடியில் இருக்கிறாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் வேலை செய்கிறாங்க, நார்த் இந்தியன்ஸுங்க வராங்க. இப்போ அவங்க பிள்ளைகள் இங்கே வந்து படிக்கணும், அவங்க படிக்கிறதுக்கு இந்தி தேவைப்பட்டுச்சு. அதனால கேந்திரிய வித்யாலயாங்கிற ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது போன்ற கல்வி நிறுவனங்களை இப்போ நம்ம எதிர்க்கலை, அது வந்து இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு உள்நோக்கத்தோடு இந்தியை எல்லோரும் பயின்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஆப்ஷனல் இல்லை. இது இது வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மூளை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் கட்டாயம் படித்தாக வேண்டும். ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இவர்கள் அனைவருமே இந்தி பேசக்கூடியவர்களாகிவிட்டார்கள் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் அவருடைய நோக்கம். மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட உதாரணத்திற்கு ராஜஸ்தான், ராஜஸ்தானிலே ராஜஸ்தானி தான் தாய்மொழி. இன்றைக்கு இந்தி பேசக்கூடிய எண்ணிக்கை எண்பது விழுக்காடு ஆகிவிட்டது. ராஜஸ்தானி பேசக்கூடிய எண்ணிக்கை இருபத்தோரு சதவீதமாக மாறிவிட்டது. அவர்களின் தாய்மொழி சிதைக்கப்பட்டு விட்டது.
அதே போல போஜ்பூரி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அங்கே கடுவாலி என்கிற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. சாந்தலி என்கிற ஒரு மொழி மொழி சிதைக்கப்பட்டு விட்டது. அவங்கெல்லாம் வந்து இந்தியில், இதெல்லாம் இந்தி குடும்பம்னு சொல்றாங்களே தவிர இந்தி கிடையாது. அதை பேசக்கூடிய எண்ணிக்கை போயிருச்சு. இன்னைக்கு அவங்க எல்லாமே இந்தி வாழாக்களாக மாறிவிட்டார்கள். தமிழர்களையும் இந்தி வாழாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம் என்பதால் அதை நாங்கள் சுட்டி காட்டுகிறோம், அதை எச்சரிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஒரே ஆளுக்கு பல கேள்வி வேண்டாம்.
पुलिस?
मिस सीमा, अभी पुलिस स्टेशन आइए।
जी।
रुकिए, वरना घर आ जाएंगे।
क्यों? लेकिन मैं
अकेले दूसरे कमरे में जाइए। आपका बेटा हमारे कस्टडी में है और आप डिजिटल अरेस्ट में हो।
Digital arrest?
एक लाख दो, बच जाओगे।
इतने पैसे?
अच्छा ठीक है, एक लिंक भेजिए। अभी प्रोसेसिंग के लिए तीस हजार दो, वरना बेटा जेल जाएगा।
जेल तो तुम जाओगे, तुम्हारा चेहरा रिकॉर्ड हो चुका है।
अरे।
डिजिटल अरेस्ट जैसा कुछ नहीं होता, ये सब फ्रॉड है, इसीलिए पैनिक ना करें। पुलिस, बैंक, आरबीआई इत्यादि के नाम पर आने वाले साइबर अपराधियों के फोन या वीडियो कॉल से सावधान रहें। उन्हें पैसे ना भेजें और तुरंत पुलिस में रिपोर्ट करें।
Hello mamma.
R B I कहता है।
जानकार बनिए, सतर्क।